அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம மாடி தோட்டத்தில் இல்லை வீட்டு தோட்டத்தில் இயற்கை முறையில் அனைவரும் விரும்பி சாப்பிடக்கூடிய வருடம் முழுவதும் கிடைக்கக்கூடிய வெண்டைக்காய்களை எப்படி சாகுபடி பண்ணுறது அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். இது வெப்பத்தை விரும்பி வளரக்கூடிய ஒரு பயிர். இது பனிக்காலங்கள்லேயும் மலை பிரதேசங்கள்லேயும் நல்ல முறையில் வளராது, நல்ல மகசூல் கொடுக்காது. இதனோட தாயகம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இது எத்தியோப்பியா நாட்டிலிருந்து தான் இந்தியாவுக்கு சாகுபடிக்காக அறிமுகப்படுத்தியிருக்காங்க. வருடம் முழுவதும் நம்ம சாகுபடி பண்ணலாம் அப்படின்னாலும் இதுக்கு ஏற்ற பருவம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஜூன்லேருந்து ஆகஸ்ட் வரைக்கும், இரண்டாவது ஏற்ற பருவம் பிப்ரவரி மார்ச். இது நாட்டு ரகங்களை நம்ம மாடி தோட்டங்களில் பயன்படுத்துறது ரொம்ப நல்லது. இதனோட விதைகள் பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ நான் படத்தில் காமிச்சிருக்கிற மாதிரி பச்சை கலரில் இருக்கும். இதுதான் ஒரிஜினலாக நாட்டு ரகம். இது ஒரு பிங்க் கலராகவோ இல்லை வேறு கலர்லையோ இருந்ததுன்னா அது ஹைப்ரிடு, அது ரசாயனம் கலந்து கொடுக்குறாங்கன்னு அர்த்தம். விதைகளை நேரடியாக விதைப்பு செஞ்சு தான் நம்ம சாகுபடி செய்யணும். இது மற்ற பயிர் மாதிரி, அதாவது கத்தரி தக்காளி மாதிரி நாற்று விட்டுட்டு வேற ஒரு இடத்துல பிடுங்கி நடக்கூடாது. டைரெக்டாக நீங்கள் தொட்டிலேயோ இல்லை க்ரோ பேக்லேயோ வளர்க்க விரும்புனீங்கன்னா அதில் டைரெக்டாக நீங்கள் விதையில ஊனிடணும். ஒரு க்ரோ பேக்கு இல்லை ஒரு சின்ன தொட்டிக்கு ஒரு 3லேருந்து 5 விதைகள் வரைக்கும் ஊனலாம். அது எல்லாமே முளைச்சிருந்ததுன்னா ஒரு தொட்டிக்கு இல்லை ஒரு க்ரோ பேக்குக்கு 2 செடிகளை மட்டும் விட்டுட்டு மற்றதை இளம் பருவத்திலேயே நல்லா ஹெல்த்தியாக இருக்கிற 2 செடியை மட்டும் விட்டுட்டு இளம் பருவத்திலேயே மற்றதை பிடுங்கி எடுத்துடணும். இல்லை நான் வீட்டு தோட்டத்தில் எனக்கு ஒரு 2 சென்ட் இடம் இருக்குது, அதில் நான் சாகுபடி செய்ய விரும்புகிறேன் அப்படின்னாக்க மண்ணை நல்லா கொத்தி விட்டுட்டு அதில் பார்கள் அமைக்கணும். ஒரு அடி பாருக்கு 1.5 அடி இருக்கணும். ஒரு பாருக்கும் இன்னொரு பாருக்கும், அதாவது ஒரு வரிசைக்கு இன்னொரு வரிசைக்கு 1.5 அடி இருக்கணும். அந்த வரிசைகளில் நம்ம ஊனக்கூடிய செடிகள் ஒரு அடி இடைவெளியில் இருக்கணும். அதாவது 45 சென்டிமீட்டருக்கு 30 சென்டிமீட்டர்ன்றது நமக்கு சரியான இடைவெளியாக இருக்கும். தொட்டிலேயோ இல்லை க்ரோ பேக்லேயோ மண் கலவை நிரப்பும் பொழுது நம்ம கொடுக்கக்கூடிய வேப்பம் புண்ணாக்கு பவுடர், கடலை பிண்ணாக்கு பவுடர், மண்புழு உரம் இதெல்லாம் கலந்து நம்ம கொடுக்கறது உரமே போதுமானதாக இருக்கும். அதே மாதிரி தான் நீங்கள் மண்ணில் சாகுபடி பண்ணும் பொழுதும் அந்த உரங்களை போட்டிங்கன்னா போதும். விதைகளை விதைக்கும் பொழுது நல்லா மாலை நேரத்துலேயோ இல்லை அதிகாலை நேரத்தில் நல்லா வெயில் தவிர்த்து மற்ற நேரங்களில் விதைச்சிட்டு தண்ணி தெளிக்கலாம். 3வது நாள் மறுபடியும் தண்ணி தெளிக்கணும். கடுமையான வெயில் இருந்து மேலே காஞ்சி போயிருந்ததுன்னா 2வது நாள் கூட தண்ணி தெளிக்கலாம். அதனால் எந்த தப்பும் இல்லை. விதைகள் விதைச்சு ஒரு 3லேருந்து 5 நாட்களுக்குள்ளேயே முளைச்சி வந்துடும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எல்லாமே முளைச்சிருந்ததுன்னா உங்களுக்கு 2 செடிகளை மட்டும் விட்டுட்டு மற்றதை பிடுங்கிடலாம் சின்ன வயசுலேயே.
அது வந்து நல்லா வளர்ந்து வரும்பொழுது உங்களுக்கு அதுக்கு தேவையான உரம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கிரவுண்ட்நட் கேக், அதாவது கடலை பிண்ணாக்கு இருக்குது இல்லைங்களா, அதை வந்து பவுட்ரு பண்ணி முதல் நாள் நைட்டே தண்ணியில் ஊற வச்சிடணும். அடுத்த நாள் வந்து அதில் தூசி அதெல்லாம் இருந்ததுன்னா அதை வடிகட்டி எடுத்துட்டு மறுபடியும் கொஞ்சம் தண்ணி கலந்து அது செடிகளுக்கு மொண்டு ஊற்றுனீங்கனாலே போதும். அது டானிக் மாதிரி நல்லா அழகாக செழுமையாக வளரும். பாருங்கள் இப்போ எங்கள் வீட்டில் இருக்க செடியை. செடிகள் விதைத்த 30லேருந்து 35 நாள்லேயே வந்து பூ வைக்க ஆரம்பிச்சிடும். பூ மொட்டு தோணும். அது வந்து 40லேருந்து 45 நாளில் உங்களுக்கு காய்களையே நீங்கள் பறிக்க ஆரம்பிச்சிட முடியும். இது வந்து விரைவாக வளரக்கூடிய பயிர்ன்றதால ஒரு நாள் விட்டு ஒரு நாள் காய்கறிகளை நீங்கள் பறிச்சிடணும். சப்போஸ் விட்டுட்டிங்கனாக்கா அது செடியிலேயே முத்தி போயிடும். இதை தாக்கக்கூடிய முக்கியமான பூச்சிகள் மற்றும் நோய்கள், அதனோட அறிகுறிகள் என்னன்னு பார்க்கலாம். முதல்ல பூச்சிகளை எடுத்துக்கிட்டிங்கன்னா அஸ்வினி பூச்சி தாக்குதல் வந்து அதிகமாக இருக்கும். அது எப்படி இருக்கும்னாக்கா இலையினோட அடியில் வந்து பார்த்திங்கன்னா கருப்பாக இருக்கும். இலை வந்து தளிர்க்காமல் குடை மாதிரி சாஞ்சிட்ருக்கும். செடியின் மேல் பக்கத்தில் பார்த்திங்கன்னா எறும்பு ஊறும். அடுத்தது பச்சை பூச்சி. இதை எடுத்துக்கிட்டிங்கன்னா செடியில் உள்ள சாறை வந்து உறிஞ்சுறதால இலைகள் வந்து சுருங்கி மஞ்சளாகி உதிர்ந்து போயிடும். செடி வந்து நல்லா காய்க்காது. அடுத்தது காய்ப்புழு. இதனோட தாக்குதல் பார்த்திங்கன்னா இது இலைகளையும் கடித்து சாப்பிடும், தண்டு பகுதியையும் சாப்பிடும், ஒட்டு அந்த காய்கள்லையும் துவாரம் போட்டு உள்ளே போய் சாப்பிடும். எல்லாம் பிஞ்சு காய் எல்லாத்தையுமே சாப்பிடும். காய் வந்து வளைஞ்சு காணப்படும். இப்போ நோய்களை பற்றி பார்க்கலாம். வேர் அழுகல் தாக்குதல் இருக்கும். அதை வந்து செடியை பிடிங்கி பார்த்திங்கனாலே வேர் பகுதி வந்து அழுகி காணப்படும். அதனால் தண்ணி வந்து அதிகம் தேங்கி இருக்கக்கூடாது, தண்ணி நிறைய ஊற்றக்கூடாது, அதை பார்த்துக்கோங்க. இந்த நோய் தாக்குதல் இருந்ததுன்னா செடி வந்து ஒரு வாரத்துக்குள்ளேயே காஞ்சி போயிடும். இதுக்கு நம்ம அடியில் கொடுக்கக்கூடிய அந்த வேப்பம் புண்ணாக்கு தூளே வந்து போதுமானது. அது வந்து இந்த வேரழுகளையும் கட்டுப்படுத்தும், நூற்புழு தாக்குதலையும் கட்டுப்படுத்தும். அதாவது அடுத்தது மஞ்சள் நரம்பு நோய். இதுதான் ரொம்ப முக்கியமான நோய். அது மஞ்சள் தேமல் நோயின்னு சொல்லலாம். செடி வந்து வெளுத்து போய் இளம் மஞ்சள் நிறமாக அங்கங்கே திட்டு திட்டாக இருக்கும். இந்த நோய் வந்து வெள்ளை ஈ அப்படி மூலமாக தான், அந்த பூச்சி மூலயமா தான் இது பரவுது. இந்த செடியோட அறிகுறிகள் வந்து பார்த்திங்கனாக்க நான் ஃபோட்டோலேயே காமிச்சிருக்கிறேன் உங்களுக்கு வீடியோவில். அது வந்து இல்லை நரம்பு பூரா மஞ்சள் நிறத்தில் மாறி போயிருக்கும். இந்த அறிகுறி தென்பட்ட உடனே வந்து அந்த தாக்கப்பட்ட செடிகளை நம்ம பிடுங்கி எரிச்சிடணும். அடுத்தது சிவப்பு செல். இதனோட தாக்குதல் அறிகுறி பார்த்திங்கன்னா இலை வந்து சல்லடை மாதிரி ஆகிடும். இலையில மேல் பகுதியில் வந்து சிவப்பு நிறத்தில் இருக்கும். அடுத்த நோய் வந்து சாம்பல் நோய். இது செடியோட பின்பகுதியில், இலையில பின்பகுதியில் சாம்பல் நிறம் காணப்படும். இது பொதுவாக பனிக்காலத்தில் அதிகமாக இருக்கும்.
இப்போ எல்லாமே பூச்சியோட நோய்களோட அறிகுறிகளை நம்ம சொல்லியிருக்கிறேன். இதை எப்படி கட்டுப்படுத்தணும்னா 3G கரைசல், அதாவது ginger, garlic and green chilli, இது மூணும் கலந்த கரைசலை வந்து நம்ம பயன்படுத்தி கட்டுப்படுத்தலாம். அது எப்படின்றத நான் ஸ்லைடும் கொடுத்துருக்குறேன். உதாரணத்துக்கு பூண்டு வந்து 20 கிராம், பச்சை மிளகாய் 10 கிராம், இஞ்சி 10 கிராம், இது எல்லாத்தையுமே பேஸ்ட் மாதிரி நல்லா அரைச்சி 1 லிட்டர் தண்ணியில் கலந்து வடிகட்டிக்கணும். இந்த கரைசலில் 500 மில்லி எடுத்து 10 லிட்டர் தண்ணியில் கலந்து செடி முழுவதும் நல்லா நனையிற மாதிரி தெளிக்கலாம். இது வந்து ஒன்று காலை நேரத்துலேயும் அல்லது மாலை நேரத்துலேயோ தான் தெளிக்கணும், வெயில் நேரத்தில் தெளிக்கக்கூடாது. அடுத்ததாக நம்ம வேப்ப எண்ணெய் கரைசலை கூட தெளித்து கட்டுப்படுத்தலாம். 5 மில்லி 1 லிட்டர் தண்ணியில் கலந்து தெளித்து கட்டுப்படுத்தலாம். நாட்டு ரகங்களை சாகுபடி செய்யும் பொழுது தேவையான விதைகளை நாமே உற்பத்தி செஞ்சுக்க முடியும். அதே சமயத்தில் வீரிய ரக வெண்டையில் நீங்கள் காய வச்சு விதை எடுத்தாலுமே அது நல்ல முறையில் பலன் தராது. அதனால் நாட்டு வெண்டைகளை விதைகளோட தேவைக்கு ஏற்ப உங்களுக்கு செடியிலேயே காய்களை வந்து நல்லா முத்த விட்டுடணும். நான் இப்போ வீடியோவில் காமிச்சிருப்பேன் பாருங்கள். அது நல்லா காஞ்சி வந்ததுமே அதன் விதைகளை எடுத்து அந்த சாம்பல் கலந்து நீங்கள் 2 நாள் வந்து நிழலில் காய வச்சு எடுத்து வச்சுக்கலாம். இந்த விதைகளை நம்ம ஒரு ஆண்டு வரைக்கும் சேமித்து வச்சு கூட நம்ம தோட்டத்தில் அப்பப்போ விதைக்கிறதுக்கு பயன்படுத்தலாம். வெண்டை வந்து அடிக்கடி உணவில் சேர்க்குறதால நோய் எதிர்ப்பு சக்தி கூடும், இதயத்திற்கு நல்லது, குறிப்பாக இரத்த சர்க்கரை அளவை வந்து கட்டுப்படுத்தும். இதை சமைத்து சாப்பிடுவது இளம் பிஞ்சுகளை வந்து பச்சையாகவே சாலட் மாதிரி சாப்பிடலாம், உடம்புக்கு ரொம்பவே நல்லது. அதுவும் நம்ம வீட்டு தோட்டத்தில் இயற்கை முறையில் நஞ்சு இல்லாமல் ரசாயனங்களை பயன்படுத்தாமல் உற்பத்தி செய்கிறதால சுவையும் அதிகமாக இருக்கும். இந்த காய்கள் வந்து எளிதில் வாடாது. இயற்கை பயன்படுத்தி இயற்கை முறையில் உற்பத்தி பண்ணுறதால எளிதில் வாடாது, நல்ல ஃப்ரெஷ்னஸ் இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதனால் நம்ம வீடுதோறும் மாடி தோட்டமோ இல்லை வீட்டு தோட்டமோ அமைத்து நமக்கு தேவையான காய்கறிகளை நம்மளே இயற்கை முறையில் உற்பத்தி செஞ்சுக்கணும். தொடர்ந்து மற்ற காய்கறிகள் சாகுபடியை பற்றியும் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.